வணக்கம். அனைத்து டிஎம்எஸ் ரசிக பெருமக்களுக்கு இன்று சொர்க்கத்திலிருந்து ஐயா டிஎம்எஸ் அவர்களின் வாழ்த்து செய்தி ஒன்று வந்திருக்கிறது. 2025 தை திருநாள் வாழ்த்துக்களை தனது கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கு ஐயா டிஎம்எஸ் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக அதில் சில பெயர்களை பரிந்துரை பண்ணி கூறியிருக்கிறார்கள். அது வரும் கீழ்வரும் விவரம்படி: தூத்துக்குடி தயாநிதி மற்றும் மதுரை வேல்பாண்டியன், SRS Dasan Madurai, Dindigul Arjunan மற்றும் பிரான்ஸ் ஜாகிர் ஹுசேன், எம் பாசத்துக்குரிய பலகுரல் மன்னன் தேவராஜன் மலேசியா மற்றும் கோவை மகாவிஷ்ணு இவர்கள் அனைவருக்கும் எனது இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அது மட்டுமல்லாமல் என் பாசத்துக்குரிய தம்பி சிங்கப்பூர் திராவிட செல்வனுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.